படிக்காமல் பாஸ் செய்வது எப்படி? டேய், 1,00,000 பேர் பார்த்துருக்கீங்க. நம்மளும் ஒரு வீடியோ போடுவோம், தேர்வுக்கு செல்லாமலே பாஸ் ஆகுது எப்படின்னு.
ஏன்பா, போன வாரம் அக்ஷய திதி வந்துச்சுல, அதுக்கு பக்கத்து வீட்டு அக்கா போயிட்டு 2 சவரன் செயின் எடுத்துட்டு வந்தாங்க.
ம். ஆமாம்.
தெரியுமா உனக்கு?
சரி, தெரியாது.
ஏன் தெரியாது?
தெரியாது.
அந்த மாதிரி பக்கத்து தெருவில் ஒரு அக்கா இருக்காங்களே, என் ஃப்ரெண்டு, அவங்க நேற்று போய் ஸ்கூட்டி எடுத்து வந்தாங்க.
ம் ம். முதல்ல ஸ்கூட்டியே ஓட்ட தெரியாது.
பரவாயில்ல, வாங்கி கொடு, அவங்க வாங்கி வச்சிருக்காங்கல்ல.
அக்கம் பக்கம் விஷயம் நமக்கு அதாவது நம்ம தெரிஞ்சுன்ற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டு விஷயம் நம்ம தெரிஞ்சுனா போதும்.
தெரிஞ்சுக்கணும்ப்பா, அப்டேட்ல இருக்கணும்.
அப்படியா?
ஆமா.
சரி, மூணாவது தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா செல்லுன்னு ஒருத்தன் இருப்பான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒய்ஃபை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாமியார் காமிச்சிட்டான்.
ஆ.
மாமியார் அவன் ஜாலியாக இருக்கான்.
சரி.
அதுவும் தெரியுமா? நீ அதுமாரி எப்போனா வந்து மாமியார் வீட்டுக்கு போயிருக்கியா?
தெரியாது.
உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருக்கியா? போனால் அன்றைக்கி ஈவினிங்காக வந்துடுறது.
சரி.
ஆ சரி, மொத்தம் மூணாவது தெரு, ரெண்டாவது தெரு.
ம்.
நீ சொன்னியே ஒரு அக்கா வீடு, அந்த அக்கா வீடு பக்கத்து வீட்டில்.
ஆமா. ம்.
ஓகேவா? அந்த பக்கத்தில் ஒரு அக்கா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புருஷன் தனியாக ஒரு வாரம் டூருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நீ அந்த மாதிரி டூருக்கு அனுப்பிச்ச, நீயும் போகிறது கிடையாது, என்னையும் போகிறது கிடையாது.
ஒன்றா போகலாமா?
இதெல்லாம் நான் எப்போனா கேட்டிருக்கேனா உன்ன?
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டூர் போகலாம்.
சேர்ந்து போயிருக்க டூர் இல்லை, அது
ஃபேமிலி டூர்
தேவையில்லை. டூரிஸ்ட் ஃபேமிலின்னு சொன்னாங்கல்ல, தேவையே இல்லை. டூரிஸ்ட் ஃபேமிலி படம் நல்லாயிருக்கும், ஆனால்
போகலாம்ப்பா. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கப்பா ஃபஸ்ட்டு நீ.
இல்லை. அதாவது நான் சொல்கிறேன், இவ்வளோ விஷயம் நீ பேசல, இவ்வளோ அக்கம் பக்கம்.
ம்.
ஓகே, அக்கம் பக்கம் ஊட்டை பற்றி பேசல.
ம்.
நம்ம இந்தியாவுக்கு பக்கத்தில் அக்கம் பக்கம் நாட்டை பற்றி ஒன்று தெரியுமா? இப்போ இந்தியா பாகிஸ்தான் போர் பற்றி தெரியுமா?
தெரியாது. தெரியாது.
அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. தெரிஞ்சுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அக்கம் பக்கம் ஊட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஓகேவா? வா, அக்கம் பக்கம் நாட்டை பற்றி நான் ஒன்று சொல்கிறேன்.
சரி.
வாயா. ஸோ இதான் வந்து இந்தியா. ஓகேவா? ஸோ இந்தியா மேப் இதான். இந்தியாவை சுற்றி இருக்க நாடுகள்லாம் இதுதான் சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள். ஓகேவா?
ம்.
ஆக்சுவலாக மூன்று பகுதி வந்து நீர் பகுதி, நீரால் சூழ்ந்தப்பட்டது. ஓகேவா? இந்த பக்கம் அரபிக்கடல், இந்த பக்கம் வந்து வங்காளோட, கீழே வந்து இந்திய பெருங்கடல், Indian Ocean, Arabic Sea, Bay of Bengal.
எது? Arabic.
ஓகேவா? இது வந்து நீர் பகுதி. மேலே கூடிய இந்த பகுதி மட்டும் தான் நிலப்பகுதி. ஓகேவா? ஸோ அப்போ நிலப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா Pakistan, Afghanistan, China, Nepal, Bhutan, Myanmar and Bangladesh. Okay, இந்த 7 நாடுகள் தான் இந்தியாவை வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய அண்டை நாடு. அண்டை நாடு என்ன அப்படின்னா நிலப்பரப்பை. இப்போ நம்ம மென இருக்கு, நம்ம பக்கத்து மனே இருக்கு பார்த்தியா, அந்த மாதிரி நம்ம பக்கத்துல வந்து பார்த்தா இருக்கக்கூடிய மென மாதிரி நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய நாடுகள், நம்ம நிலப்பரப்பும் அவங்க நிலப்பரப்பும் ஒன்றா இருக்கும். ஓகே, இந்த பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் இதான் பார்டரு, பாகிஸ்தான் எது இதான். இப்போ இந்த பார்டரை வந்து 2 நாடு பகிர்ந்துருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பார்டரை வந்து பகிர்ந்துருக்கும் நாடு எத்தனை? 7 நாடு. ஓகே, சரி, உனக்கான கொஸ்டின். இதுல வந்து இந்தியாவோட நிலப்பரப்பு வந்து அதிகமாக பகிர்ந்துள்ள நாடு எது?
ம். அதான் தெரியுதே மாமா, சைனா தானே?
ஓகே, நம்ம எல்லாருக்குமே அந்த தாட்டு தான் வரும். ஓகே, ஆனால் சைனா வந்து அதிக நிலப்பரப்பை பகிர்ந்தில்லை.
ஆ.
ஓகேவா?
ஆ.
ஆக்சுவலாக வந்து சைனா வந்து இந்தியாவோட நிலப்பரப்பை பகிர்ந்துள்ள மிகப்பெரிய நாடு. ஓகேவா? அது ஒரு மிகப்பெரிய நாடு. ஓகேவா? ஆனா அதிக நிலப்பரப்பை பகிர்ந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் தான் வரும்.
அப்படியா?
ஓகேவா? அதே மாதிரி குறைந்த நிலப்பரப்பு அப்படின்னா ஆப்கானிஸ்தான்.
ம். ஆ.
ஓகேவா? ஸோ பங்களாதேஷ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அப்படின்னா 4096.7 கிலோமீட்டர். எவ்வளோ?
4096.
4096.7. இங்கிருந்து டெல்லியை தாண்டி போகலாம்.
இங்கிருந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்கும்.
ம். 96.
4096.7 கிலோமீட்டர் கிட்ட இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி வந்து குறைந்த நிலப்பரப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், இது வந்து 106 கிலோமீட்டர்.
அது எவ்வளோ? ஆ, ஓகே.
ஓகேவா?
சரிப்பா, இப்ப சொன்னல, இது எப்படிப்பா ஞாபகம் வச்சுக்கிறாங்க?
ம் ஓகேவா? ஸோ எல்லாமே எனக்கு ஷார்ட்கட் தெரியாது, ரெண்டு ஷார்ட்கட் மட்டும் தெரியும்.
எது?
ஓகேவா? நான் படிக்கிற காலத்துலேருந்து வச்சது ஷார்ட்கட் தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது இப்போ இந்தியாவோட அதிக நிலப்பரப்பை பகுதி நாடு என்ன சொன்னேன் நான்?
பங்களாதேஷ்.
பங்களாதேஷ். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ பொதுவாக வந்து பங்களான்றது எப்படி இருக்கும்?
பெருசா இருக்கும்.
பெருசா இருக்கும். பெருசா இருந்தால் அது பங்களா, சின்னதா இருந்தா வீடு.
ஓகே.
ஓகேவா? ஸோ அப்போ பங்களா, அப்போ பங்களா பெருசா இருக்கா, அப்போ பெரிய நிலப்பரப்பு பங்களாதேஷ் அப்படின்னு நான் வச்சுக்கலாம்.
ஆ,
ஓகேவா? சின்ன நிலப்பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் சொன்னா ஆப் எப்படி இருக்கும்? ஒரு படத்தை விஜய் சேதுபதி ஆப்பு கண்ணுக்கே தெரியாது.
பெருசா இருக்கும், கண்ணுக்கே தெரியாது.
அப்போ கண்ணுக்கே தெரியாது எப்படி இருக்கும்? அது சின்னதா இருக்காது, கண்ணுக்கே தெரியாது. அப்போ சின்னதுன்னா ஆப்கானிஸ்தான் அப்படின்னு ஞாபகம் வச்சு. ஓகேவா? ஸோ இது இல்லாம வந்து இது நிலப்பரப்பை பகிர்ந்த நாடு. அதே மாதிரி வந்து நீர்ப்பரப்பை பகிர்ந்த நாடு வந்து பார்த்தா ரெண்டு இருக்கு. ஒன்னு வந்து ஸ்ரீலங்கா, இலங்கை, இன்னொன்னு மாலத்தீவு இந்த இடத்துல இருக்கும்.
என்னது? ம்.
ஓகேவா? ஸ்ரீலங்கா, மாலத்தீவு இது ரெண்டும் வந்து நீர் எல்லையை பகிர்ந்துள்ள நாடுகள்.
மாலத்தீவு.
ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் இதுல வந்து கொஸ்டின்ஸ் வந்து நிறைய எக்ஸாம்ல கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி கைஸ், உங்களுக்கான ஒரு கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் சொன்ன இந்த நாடுகளுடைய தலைநகரங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பாகிஸ்தான் தலைநகரம் என்ன? சைனா, நேபாள், பூட்டான், பங்களாதேஷ், மியான்மர். ஓகேவா? ஆப்கானிஸ்தான். இதனுடைய தலைநகரங்கள் என்னன்றதை நீங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? Thank you.